எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அமாவாசை சோடசக்கலை நேரம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதம் அமாவாசை சோடசக்கலை நாளைக்கு சனிக்கிழமை வருது. நீங்கள் இந்த நேரத்தை அலாரம் செட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை எது வேணுமோ அதை நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு வேலை வேணும்னா, இல்லை வேலை, கல்யாணம், இல்லை குழந்தை பாக்கியம், இல்லை பணம் வேணும்னா பணம், இதை ஒரே ஒரு குறிக்கோளாக எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை வந்து அந்த நேரத்தில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட கோரிக்கை கண்டிப்பாக பலிக்கும். நாளைக்கு வந்து சூரிய கிரகணம் இருக்குது. அதனால் ஸ்பீடாக வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து இது கிடச்சிரும் நீங்கள் வேணுனது. இது எப்போ வருதுன்னா நாளைக்கு சனிக்கிழமை நாலு பன்னெண்டு டு ஆறு பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் வே கோரிக்கையை வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.